கணவன்பட்டி குழுவில் பணிக்கு அனைத்து நல்லுள்ளங்களும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா ஐயா எங்கள் பேத்தியே நான் கூப்பிட்டு வந்திருக்கிறேன். எதுக்குமா கூப்பிட்டு வந்த? ஒன்றும் இல்லைங்கய்யா, பூச்சி எல்லாம் நான் வருவேன்னு சொன்னீங்கல்ல. ஆமாங்க ஐயா, நான் ஒரு வாரமாக கொடுத்துட்டு இருக்கிறேன், சுத்தமாக வந்துடுச்சிங்களே. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே போன அந்த பூச்சியே வர்றது இல்லைங்கய்யா. இதுக்கு நல்ல ஒரு உடம்பு நல்லா கொஞ்சம் வரணுங்கய்யா, அதுக்கு ஏதாவது சொல்லுங்க ஐயா. உடம்பு வரணும் அவ்வளோதான். நான் இந்த விதியில் குடிச்சிக்கல, எவ்வளோ கொடுத்தேன்? நான் ஒரு அஞ்சு சொட்டு தாங்க ஐயா கொடுத்தேன். அஞ்சு சொட்டு பப்பாடி பாலுமே விளக்கெண்ணெய் அஞ்சு சொட்டு போட்டு நல்லா சுடுதண்ணியை கலக்கி காலையில் கொடுத்தேன். டெய்லி காலையில் காலையில் கொடுத்தேன். ஒரு வாரம் கொடுத்தேன், சுத்தமாக சரியாக போச்சு. நல்லா சாப்பிட்றா இப்போ. சரி அப்படியா, உடம்பு வரணும் அவ்வளோதானே. இழைச்சவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இழைச்சவனுக்கு எள்ளுன்னா என்ன செய்யாது? அட எள்ளுருண்டை கொஞ்சம் பிடிச்சி கொடு டெய்லி. அதுக்கப்புறம் இந்த பூசணிக்காய் இருக்குல்ல, அல்வா, பூசணிக்காயில் அல்வா வாங்கி கொடு, நல்லா சாப்பிட்டோம். இல்லைன்னா பூசணிக்காய் டெய்லி சாப்பிட சொல்லு. வேக வச்சு இட்லி பாத்திரத்தில் ஆவியில் வேக வச்சு கொடு. பாரு உங்கள் பொண்ணை ப பேத்தியை பாரு, அப்புறம் நல்லா குபு குபு குபுன்னு வந்துடுவா. ஆ சரி ஐயா, செய்து பார்க்குறேங்க ஐயா. வாழ்க வளர்க. நன்றி, வணக்கம்.